Hi friends, welcome to T S Jewellery. இந்த வீடியோவில் நாம நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்த ஐம்பொன் முகப்பு செயின் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பிரைஸ்ல அழகழகான முகப்பு செயின் கொண்டு வந்திருக்கோங்க. அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஐம்பொன் முகப்பு செயின் அப்படின்னாவே கோல்டு மாதிரி தான் இருக்கும். கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல்லு தான் இதுக்குமே வச்சிருக்காங்க. பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டா இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. தங்க வேலை செய்யறவங்களை வச்சு கையிலேயே அறுத்து பண்ணினது இந்த முகப்பு செயின் எல்லாமே. ஐ மீன் முகப்பு எல்லாமே. செயின் வந்து உங்களுக்கு கோல்ட் பிளேட்டட்ல வர மாதிரி இருக்கும். முகப்பு வந்து ஐம்பொன் முகப்புங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளா இருக்குங்க. ஆன்லைன் பே பண்றீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான், நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச முகப்பு செயின் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கோம். முகப்புமே நல்ல ஒரு பார்வையான முகப்பு தான். செயின் வந்து கொஞ்சம் சிம்பிளாக ட்ரெண்டிங் செயின் எல்லாமே போட்டிருக்கோம். நிறையா செயின் போட்டிருக்கோம். கொஞ்சம் சிம்பிளாக மெல்லிசாக போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா பட்டை செயின் கூட ஆட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு செயினை பொறுத்து உங்களுக்கு ரேட் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். இந்த முகப்பு பிடிச்சிருக்கு வேற செயின் மாற்றி கொடுங்கன்னு கேட்டாலுமே அதே மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இதில் காட்டுற செயின் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின், அதாவது எட்டு பிடி செயினுங்க. கழுத்து வழியாக போட்டுக்கலாம், நெஞ்சு வரைக்கும் வர மாதிரி இருக்கும். இதில் மாங்கல்யம் கோர்த்துக்க முடியாது, ஏன்னா கனெக்டிங் ரிங் எதுவுமே கிடையாது. நம்ம அதில் முகப்பு ஆட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்கு, ஆனால் குவான்டிட்டி கம்மியாக இருக்கு. அதாவது எப்படின்னா ஒரு டிசைன்ல ஒரு அஞ்சாறு பீஸ் தான் இருக்கு. பட் மொத்தமாக ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி முகப்பு வரைக்குமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. டிசைன் சேம் டிசைன்ல வந்து கம்மியாக இருக்கு. ஸோ சேம் டிசைன் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். முகப்பு நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸ் முகப்பு, செயினுமே நல்ல ஒரு பட்டை செயின் ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாமே கோல்டு டிசைன்ல வர மாதிரியான செயின் தான். எல்லாமே கேரண்டி செயின் தான். நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணலாம். த்ரீ டு சிக்ஸ் மந்த் வரைக்கும் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா கூட நம்ம ரீபாலிஷ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பார்க்கறது நல்லாவே ஒரு பார்வையா இருக்கிற மாதிரியான முகப்பு வித் நல்ல ஒரு பட்டை செயின் வர்ற மாதிரி போட்டிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் போட்டிருக்கோம். கொடி செயின் கூட ஆட் பண்ணியிருக்கோம். கொடின்னா உங்களுக்கு தாலி கொடி, முறுக்கு கொடி, கயிறு கொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உருவ வேணாம் அப்படிங்கிறதுக்காகவுமே நிறையா டிசைன் ஆட் கொண்டு வந்திருக்கோம். ரவுண்டு ரவுண்ட்லேயே நிறையா டிசைன், சன்ஃப்ளவர் டிசைனு, அது இல்லாமல் அன்னப்பச்சி டிசைனு நிறையாவே இருக்குது. இது எல்லாம் ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்க. ஒரு செயினோட ரேட்டு வெறும் ஐநூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். ரீசனபிளான ப்ரைஸுங்க. சாதாரணமாக ஒரு ரேட் சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா ஷிப்பிங் காஸ்ட்டுன்னு சொல்லி அறுபது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் ஆட் பண்ணுவாங்க. நம்ம கிட்ட இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஓகேங்களா? நிறைய டிசைன் காட்டியிருக்கேன். செயின் வேணுனாலும் நீங்கள் இதில் காட்டுற செயினை தனியாக வாங்கிக்கலாம், முகப்போட சேர்த்து வாங்கிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.